அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். ஆதவனின் அருள் ஆசிகளுடன் இன்றைய நாளின் துவக்கம் உங்களுக்கு இனிதாய் அமையட்டும். முதலாவதாக நாம் சூரிய பகவானின் பதம் போற்றி இந்நாளை துவக்கம் செய்வோம். ஆம், நம் உடலில் இருக்கின்ற நோய் நொடிகள் அனைத்தும் நீங்க வேண்டும் என்றால் நாம் சூரிய தேவனை தொழுவது மிகவும் அவசியமாகும். நமக்கு இருக்கின்ற நோய் நொடி மட்டுமல்லாது இனி வருகின்ற எத்தகைய இன்னல்களாயினும் சரி, எப்படிப்பட்ட நோயாயினும் சரி, நம்மை வந்து அண்டாமல் அவர் நமக்கு அனுகிரகம் செய்வார். முதலாவதாக அவரின் பதம் போற்றி பணிந்து இந்நாளை நாம் துவக்கம் செய்தாலே அனைத்து செயல்களும் சிறப்பாய் அமையும். அது மட்டுமல்லாது இன்று ஓய்வெடுப்பதற்கு மட்டும் உகந்த நாளாக எடுத்துக்கொள்ளாமல் வழிபாட்டிற்கு உகந்த நாளாகவும் கருத்தில் கொள்ளுங்கள். இன்று மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையில் இருக்கின்ற ராகு கால நேரத்தில் அன்னை துர்க்கையின் ஆலயம் சென்று அவள் முன்பாக எலுமிச்சை தீபம் ஏற்றி உங்கள் குறைகளை எல்லாம் அன்னையிடம் சமர்ப்பணம் செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் இன்னல்கள் அனைத்தும் தீர்வதற்கு அன்னை சிறந்த ஓர் தீர்வை நல்குவார்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். போற்றி திரு அகவல். இதில் நூற்று பத்தாவது வரிகள் முதல் நூற்று பத்தொன்பதாவது வரிகள் வரையிலும் விளக்கத்துடன் பார்ப்போம். உடையாய் போற்றி, உணர்வே போற்றி, கடையே நடிமை கண்டாய் போற்றி, ஐயா போற்றி, அணுவே போற்றி, சைவா போற்றி, தலைவா போற்றி, குறியே போற்றி, குணமே போற்றி, நெறியே போற்றி, நினைவே போற்றி, வானோர் கரிய மருந்தே போற்றி, ஏனோர் கெளிய இறைவா போற்றி, மூவேல் சுற்றம் முரணுரு நரகிடை ஆளாமே அருள் அரசே போற்றி, மூவேல் சுற்றம் முரணுரு நரகிடை ஆளாமே அருள் அரசே போற்றி. அனைத்தையும் தனக்கு சொந்தமாக்கியவனே போற்றி, மெய் உணர்வே போற்றி, கீழான என்னை உனக்கு சொந்தமாக்கியவனே போற்றி, பெரியவனே போற்றி, அணுவாய் இருப்பவனே போற்றி, மங்கள சொரூபமே போற்றி, அனைத்துக்கும் ஈசா போற்றி. வாழ்க்கையின் லட்சியமே போற்றி. சீரிய குணமே போற்றி. நன்னெறியே போற்றி. பிரக்ஞை வடிவினனே போற்றி. தேவர்களுக்கு கிடைப்பதற்கரிய அமிர்தமே போற்றி. எம்மனோர்க்கு எளிதில் வாய்க்கும் இறைவா போற்றி. ஜீவன் ஒருவன் சிவ சாயுஜ்யம் என்னும் முக்தியடைவானாகல் அவனுடைய சுற்றத்தார் இருபத்தோரு தலைமுறையாக வருபவர்கள் நரகத்தில் மூழ்கி துன்பப்படாமல் அவர்களை காத்தருளும் அரசே போற்றி. ஆம், எந்த ஒரு உயிரானது அனுதினமும் மறவாமல் இறைவனது நாமத்தை கூறி அவர் சிந்தையில் எந்நேரமும் இருக்கின்றதோ அவர் மட்டுமல்லாது அவர் வழியாக வருகின்ற இருபத்தி ஏழு தலைமுறைகளுக்கும் இறைவன் தவறாமல் அனுகிரகம் செய்வார் என்பது இப்பாடல் வரிகள் மூலம் நாம் அறியலாகும் ஓர் செய்தியாகும். இது உண்மைதான். சிவ வழிபாட்டிற்கு உகந்த வழிபாடு வேறு எதுவும் இல்லை. இறைவனது பாதத்தை நாம் சரணடைந்து விட்டால் நிச்சயம் நமக்கு ஓர் நற்கதி உண்டு என்பது நாம் முன்னோர்களின் வாயிலாக நாம் அறியலாகும் செய்தியாகும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.